முருகா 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 முருகா.
ஒவ்வொரு யுகத்தின் முடிவிலும் ஈசன் பிரளய தாண்டவம் ஆடுவார். அதை சக்தி பார்த்து கொண்டிருப்பாள். மகேஸ்வர மகாகல்ப மகாதாண்டவ சாட்சிண்யே நமக என்று ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாமத்தில் ஒரு நாமா. சர்வசம்ஹார காலத்தில் திருமால், அயன் ஆதி தேவர்களை தம் ஞான அக்னி நேத்திரத்தால் எரித்து அவர்கள் மீண்டும் பிறவா வண்ணம் அவருடைய எலும்புகளை அணிபவர் சிவபெருமான். ஜடாபாரம் கொண்ட தலைவரும் அவர்தான். அவர் உன்னை வணங்கி கேட்க நீ அவருக்கு உபதேசித்த பொருளை ஆகாயம், பூமி, காற்று, தீ, நீர் ஆகிய பெரிய ஐம்பூதங்களும் மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் முதலிய அந்தக்கரணங்கள் நான்கும் நான் எனும் அகங்காரமும் நீங்கி இவ்வாறு எல்லாம் மாய்ந்து போனால் அப்பொழுது விளங்குவதான ஒப்பற்ற ஒரு பொருளை எனக்கு கொடுக்க இஷ்டமில்லையானால் வேண்டாமே என்பதை எனக்கு கொடு என்று வேண்டுகிறார். கருவி கரணங்களும் நான் எனும் தற்போதமும் ஒடுங்கிய இடத்திலே சிவ அனுபவ பேரின்பம் உண்டாகும். எல்லாம் எழுந்து சும்மா இருக்கும் எல்லையிலே ஏகாந்தமாக ஜீவாத்மா பரமாத்மா கலப்பு நிகழும். பூதமும் கரணம் பொறிகள் ஐம்புலனும் பொருந்திய குணங்கள் ஓர் மூன்றும் நாதமும் கலந்த வெளியிலே நீயும் நானுமாய் நிற்கும் நாள் உளதோ என்பார் பட்டினத்தார். யான் தான் எனும் சொல் இரண்டும் கெட்டாலன்றி யாவர்க்கும் தோன்றாது சத்தியம். தொல்லை பெருநிலம் சூகரம் ஆய்கின்றான் மருகன் முருகன் கிருபாகரன் கேள்வியினால் சான்று ஆறும் மற்ற தனிவெளிக்கே வந்து சந்திப்பதே. யான் தான் என்னும் இரண்டு சொற்களும் இல்லாமல் போனாலன்றி அத்வைத முக்தி எவருக்கும் தோன்றாது. இது உண்மை. அந்த மெய்ப்பொருளான இறைவன் காட்சி யாருக்கும் தோன்றாது. உபதேச கல்வியினால் சாட்சி ஒருவரும் இல்லாத ஒப்பற்ற ஞான வெளியிலே திருமுருகப் பெருமானின் திருவருளால் வந்து கூடுவதுதான் அத்வைத முக்தி. இருவினை மும்மலமுமர இரவியொடு பிறவியற ஏகபோகமாய் நீயும் நானுமாய் இருகும் வகை பரமசுகம் அதனை அருள் இடை மருதில் ஏகநாயகா லோகநாயகா இமையவர் பெருமாளே. அருகுநுனி எனும் திருவிடைமருதூர் பாடலிலே பாடுகிறார். நிறைய பாடல்களில் பரமாத்மா ஜீவாத்மா ஐக்கியத்தை பற்றி குருநாதர் பாடியிருக்கிறார். அப்படியே நான் கேட்ட பொருளை அருளாவிட்டால் எதுவும் வேண்டாம் எனும் வைராகிய நிலையை கொடு. வேண்டாம் என்று எப்பொழுது சொல்வோம்? ஆசை இல்லாத நிலையிலே. ஆசை என்று ஒன்று வந்துவிட்டால் பிறப்பு வரும். பிறப்பு வந்தால் நிச்சயம் இறப்பு வரும். ஆசை என்றால் தமிழில் அவா என்று பொருள். வள்ளுவ பெருந்தகை அவா அறுத்தல் என்று ஒரு அதிகாரத்திலே 10 குரட்பாக்களிலே வலியுறுத்துகிறார்.
அவா என்ப எல்லா உயிர்க்கும் எஞ்ஞான்றும் தவ அப்பிறப்பினும் வித்து. அவா இல்லார்க்கு இல்லாகும் துன்பம் அகுது உண்டேல் தவா அது மேன்மேல் வரும். வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை மற்றது வேண்டாமை வேண்ட வரும். வேண்டாமை என்ன விழுச்செல்லும் ஈண்டில்லை ஆண்டும் அகுது ஒப்பது இல். இப்படியெல்லாம் 10 குறள் பாடியிருக்கிறார். அப்படி ஆசைப்படாது இருப்பதற்காக வேண்டாமை என்னும் ஒரு வரத்தை வேண்டுகிறார். இந்த வேண்டுகோள் போல பல சான்றோர்கள் இறைவனிடம் சமத்காரமாக கேட்கிறார்கள். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் எவினாலும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலம் செய்துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. சுலபமாக கிடைக்கூடிய பொருள்கள் பால், தெளிதேன், வெல்லப்பாகு, பருப்பு முதலிய 4 பொருட்கள். இவற்றை கலந்து நான் உனக்கு நிவேதிக்கிறேன், நீ எனக்கு இயல் இசை நாடகம் என்று முத்தமிழியும் கொடு என்று வேண்டுகிறார். கிடைத்தற்கரிய பொருள் அல்லவா அவை? இது அவ்வை பாட்டி எழுதிய நல்வழி நீதி நூலில் முதல் பாட்டு. சிந்தையே கோவில் கொண்ட எம்பெருமான் திருப்பெருந்துறை உரை சிவனே, தந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை சங்கரார் கொலோ சதுரர். அந்தம் ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றதொன்று என்பால் எந்தையே ஈசா உடலிடம் கொண்டாய் யான் இதற்கு இலன் ஓர் கைமாறே. மணிவாசக பெருமான் பாடுகிறார். அம்பலவான தேசிகர் எனும் புலவர் இறைவனிடம் கேட்கிறார், என் காயம் மனம் வாக்கு மூன்றையும் உமக்கு கொடுக்கிறேன், நீர் எமக்கு முக்தி என்ற ஒன்றினை கொடுத்தால் போதும் என்று. கவிராஜ பண்டாரத்தையா அவர்கள், அருவி திரிகூடத்தையா உன்னை நான் மருவி பிரிந்திருக்க மாட்டேன், இறைவிக்கு ஆதியிலே பாதி தந்தாய், அத்தனை வேண்டாம், எனக்கு பாதியிலே பாதி தந்து பார், பாதியிலே பாதி கால் உனது திருவடிகளை தந்தருள் என்கின்றார். அப்படி நீ வேண்டாமை எனும் செல்வத்தை கொடுத்தால் உலக பசு பாச தொந்தங்களிலிருந்து ஆன்மா விடுபட்டு மீண்டும் முருகப்பெருமான் திருவடிகளில் சேர்ந்து ஆறுதல் அடைந்து உளம் ஈண்டு ஆறி பிறவித்தலையை நீக்கி இப்பிறப்பிலேயே ஆறுதல் பெற்று, அதாவது ஜீவன் முக்தி அடைந்து உனது திருவடிகளில் விழுந்து அன்பினால் அகம் குழைந்து உருகி தனியா அன்பு கொண்டவனாக அரசே கடப்பமாலை அணிந்தருளும் செய்யனே என்று வழிபாடு புரிவது வீணாகப் போகாது, பயன் தரக்கூடியதே என்கின்றார் அருணகிரி பெருமான். அடி உதவுவது போல அண்ணன் தம்பி உதவ மாட்டான் எனும் பழமொழியை தவறாக பொருள் கொள்கிறோம். இறைவன் திருவடி உதவுவது போல உறவினர்கள் உதவ மாட்டார்கள் என்பதுதான் அதன் பொருள். சேந்தா சரண் சரண் என்பது வீண் போவது ஒன்றல்ல என்ற உண்மையை என் உள்ளத்தில் உணர்ந்து பயன்பெற மாட்டேனோ என்று வேண்டுகிறார். இறைவன் நாம சங்கீர்த்தனத்தை அடிப்படையாக கொண்டு சத்குரு போதேந்திரர் ஒரு சம்பிரதாயத்தை உருவாக்கினார். நாமமே பரவுவார் வினை தீர்க்க நின்றார் என்பார் சம்பந்தர். முருகனின் நாமாக்களை ஓதுவதால் பிரம்மனின் லிபியை கடக்கலாம் என்கின்றார் கந்தர் அந்தாதியில்.
தெய்வமன் அம்பு உணர் தீக்கால் வெளி செய்த தேவரைந்தது எய்வ மண் அம்புள் நராரிக்கு மருக செச்சி அம்தார் தெய்வ மணம் புணரும் குழலாளை திணைப்புனத்தே தெய்வ மணம் புணர் கந்தன் எண்ணீர் உங்கள் தீது தரவே. மற்ற தேவர்களையும் பூமி, நீர், அந்தக்கரணம், நெருப்பு, காற்று, ஆகாசம் முதலிய 5 பூதங்களையும் படைத்த தே பிரம்மதேவன் நம்மேல் எழுதிய தலையெழுத்தை முருகனின் நாம சங்கீர்த்தனம் அழித்துவிடும். அதனால் வெட்சி மாலை அணிந்த தெய்வமே, நறுமணம் வீசும் கூந்தலை உடைய வள்ளியை திணைப்புனத்திலே காந்தர்வ மணம் செய்து கொண்ட குமரக்கடவுளே என்று துதியுங்கள் என்கின்றார். இந்த பாட்டில் அருணகிரியார் சாமர்த்தியமாக முருகனிடம் சமர்ப்பிக்கும் வேண்டுகோள், முருகா, உன் தந்தைக்கு உபதேசித்த ரகசியத்தை எனக்கு தெரிவிக்க விருப்பமில்லையானால் போகட்டும், நான் உன்னை நிந்திக்க மாட்டேன். அதற்கு பதிலாக அவாயின்மையை நான் பெற்று உன் நாம மகிமையை நான் உணர இந்த வரமாவது நீ தர வேண்டும் என்கிறார். அவா என்ப பிறப்பு எனும் வித்து ஆகையால் அவா அறுத்தலால் பிறவிக்கடலை கடக்கலாம். முடியா பிறவிக்கடலில் மீண்டும் பிறவாமல் இருக்க வெற்றிவேல் பெருமாள் திருநாமங்களை துணை செய்ய வேண்டும். இப்படி வேண்டியதால் தனக்கு அயன் கையெழுத்து அழிந்துவிட்டது என்பதை செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமையிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால் பட்டழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே என்கின்றார் கந்தர் அலங்காரத்திலே. இந்த வேண்டுதலை யதுகுல காம்போதி ராகத்தில் மிஸ்ரசாப்பு தாளத்தில் பாடலாக பாடி அருள் வேண்டுகிறார் திருப்புகழ் செம்மணி குகஸ்ரீ காஸ்ரீ ராமதாஸ் அவர்கள். பாடலின் பிற்பகுதி விளக்கத்தை பாடல் இறுதியில் தொடருவோம்.
மாண்டார் எலும்பணியும் சடை ஆண்டார் இறைஞ்ச மொழிந்ததை வான்பூதலம் பவனம் கனல் புனலான. மாண்டார் எலும்பணியும் சடையாண்டார் இறைஞ்ச மொழிந்ததை வான்பூதலம் பவனம் கனல் புனலான. வான்பூதமும் கரணங்களும் நான் போய் ஒடுங்க அடங்கலும் மாய்ந்தால் விளங்கும் அதொன்றினை அருளாயே. வான்பூதமும் கரணங்களும் நான் போய் ஒடுங்க அடங்கலும் மாய்ந்தால் விளங்கும் அதொன்றினை அருளாயேல். வேண்டாமை ஒன்றை அடைந்துளம் மீண்டாரினின் சரணங்களில் வீழ்ந்தாவல் கொண்டொரு கண்பினை உடையேனாய். வேண்டாமை ஒன்றை அடைந்துளம் மீண்டாரினின் சரணங்களில் வீழ்ந்தாவல் கொண்டொரு கண்பினை உடையேனாய். வேந்தா கடம்பு புனைந்தருள் செந்தா சரண் சரண் என்பது வீண் போமதொன்றல என்பதை உணராதோ. வேந்தா கடம்பு புனைந்தருள் செந்தா சரண் சரண் என்பது வீண் போமதொன்றல என்பதை உணராதோ. சரண் என்பது வீண் போமதொன்றல என்பதை உணராதோ. ஆண்டார் தலங்கள் அளந்திட நீண்டார் முகுந்தர் தடம் தனில் ஆண்டாவி துஞ்சியதென்று முதலைவாய் உற்று. ஆண்டார் தலங்கள் அளந்திட நீண்டார் முகுந்தர் தடம் தனில் ஆண்டாவி துஞ்சியது என்று முதலைவாய் உற்று. ஆங்கோர் சிலம்பு புலம்பிட ஞாற்றூது துங்க சலஞ்சலம் ஆம்போ முழங்கி அடங்கும் அளவில் நேசம். ஆங்கோர் சிலம்பு புலம்பிட ஞாற்றூது துங்க சலஞ்சலம் ஆம்போ முழங்கி அடங்கும் அளவில் நேசம். நேசம் உண்டாழி கொண்டு வனங்களில் ஏய்ந்தாளவென்று வெறும் தனி போந்தோலம் என்றுதவும் புயல் மருகோனே. உண்டாழி கொண்டு வனங்களில் ஏய்ந்தாளவென்று வெறும் தனி போய்ந்தோலம் என்றுதவும் புயல் மருகோனே. நேசம் பூண்டாழி கொண்டு வனங்களில் எய்தாளவென்று வெறும் தனி போந்தோலம் என்றுதவும் புயல் மருகோனே. பூம்பாளை எங்கு மணம் கமழ் தேங்காவில் நின்றதோர் குன்றவர் பூந்தோகை கொங்கை விரும்பிய பெருமாளே. பூம்பாளை எங்கும் மணம் கமழ் தேங்காவில் நின்றதோர் குன்றவர் பூந்தோகை கொங்கை விரும்பிய பெருமாளே. குன்றவர் பூந்தோகை கொங்கை விரும்பிய பெருமாளே. வேண்டாமை ஒன்றை அடைந்துளம் மீண்டாரினின் சரணங்களில் வீழ்ந்தாவல் கொண்டொரு கன்பினை உடையேனாய். வேந்தா கடம்பு புனைந்தருள் சேந்தா சரண் சரண் என்பது வீண் போமதொன்றல என்பது உணராதோ. குன்றவர் பூந்தோகை கொங்கை விரும்பிய பெருமாளே. குன்றவர் பூந்தோகை கொங்கை விரும்பிய பெருமாளே. ஏ.
முருகாசரணம். இந்த பாடலின் பிற்பகுதியில் கஜேந்திர மோட்சம் மற்றும் வள்ளியை ஆண்டது குறித்து கூறுகிறார் பெருமான். விஷ்ணு பூஜையும் பணிவும் கொண்ட இந்திரஜும்னன் எனும் அரசனுக்கு, தமிழிலே இந்திரதுய்மன் என்பார்கள், ஒரு சோதனை வந்தது. முனிவர்களை உபசரிக்கும் வழக்கம் கொண்டவன் அந்த மன்னன். ஒரு நாள் காலை வழக்கம் போல விஷ்ணு பூஜையில் அமர்ந்து மெய்மறந்தான். அங்கே வந்த துர்வாசர் நெடுநேரம் காத்திருந்தார். இதனால் கோபமடைந்த அவர் அரசனை மதம் பிடித்த யானையாக பிறக்க கடவது என்று சபித்தார். சுயநினைவு திரும்பிய மன்னன் இதை அறிந்து இச்சாபத்திலிருந்து தன்னை விடுவிக்குமாறு தாழ்மையுடன் கோரினான். கோபம் தணிந்த முனிவரும், நீ ஆதி மூலமே என்று விஷ்ணுவை அழைக்கும் காலம் வரும்பொழுது முக்தி அடைவாய் என்று கூறினார். காலம் கடந்தது. மன்னனும் மறுபிறவி எடுத்தான். அவன் யானை கூட்டத்திற்கு தலைவனானதால் கஜேந்திரன் என்று அழைக்கப்பட்டான்.
வருண பகவான் திரிகூட்டமலை என்னும் இடத்திலே உருவாக்கின துமதா எனும் வனத்திலே இருந்தான். ஐந்தறிவு கொண்டிருந்தாலும் பூர்வ ஜன்ம வாசனையால் அவன் விஷ்ணுவை தொழுவதை தொடர்ந்தான். தினமும் குளத்திலிருந்து தாமரை மலர் கொண்டு திருமாலை பூஜித்தான். அகோபிலத்தில் குடையை போல கவிழ்ந்த ஆலமரத்தடியில் ஒரு நரசிம்மர் சன்னதி. அவர் திருநாமம் சத்திரவட நரசிம்மர். தேவசபையில் ஹாஹா ஹூஹூ எனும் இரு கந்தர்வர்கள் இசை பாடி கோபமாக இருந்த நரசிம்மரை சாந்தப்படுத்தினார்களாம். அந்த இசையை கேட்ட வண்ணம் சத்திரவட நரசிம்மர் இருப்பதாகவும் ஆலய நுழைவாயிலில் இந்த இரு கந்தர்வர்கள் உருவங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன என்றும் கூறுவார்கள். இந்த நிலையில் ஒரு குளத்தில் ஹூஹூ என்று பெயர் கொண்ட அந்த கந்தர்வன் வாழ்ந்து வந்தான். குளிப்பதற்காக குளத்திற்கு வரும் பக்தர்களை காலை பிடித்து இழுத்துக்கொண்டு குளத்தின் அடிவரை சென்று விடுவான். ஒரு நாள் முனிவர் தேவலா அங்கு வந்து ஸ்நானம் செய்தார். மற்றவர்களை வம்பு இழுப்பது போல அவர் காலையும் பிடித்து இழுத்துக்கொண்டு நீரின் அடியில் செல்ல முற்பட்டான் ஹூஹூ. கோபம் கொண்ட முனிவர் அவனை முதலை ஆக கடவது என்று சாபம் விட்டார். ஹூஹூ பதறினான். முனிவரை பணிந்து சாப விமோசனத்தை கேட்டான். இக்குளத்திலேயே இருந்து விஷ்ணுவை பிரார்த்தித்து வருமாறு அறிவுறுத்தினார். அத்தெய்வத்தால் உரிய காலத்தில் சாப விமோசனம் கிடைக்கும் என்றார். அவனும் முதலை உருவெடுத்தான். மகேந்திரன் என பெயர் சூட்டப் பெற்றான். நீருக்குள் சென்று விஷ்ணு தியானத்தில் மூழ்கினான். ஆண்டுகள் பல ஆயின. முதலை குளத்தில் இருந்ததால் ஆடு மாடு மட்டுமல்ல, மனிதர்களும் அக்குளத்தை அணுகவில்லை. அக்குளத்தில் நல்ல வளர்ச்சி அடைந்திருந்த தாமரை கொடியில் 1000 இதழ்கள் கொண்ட தாமரை மொட்டு அவிழ்ந்தது. விடியலில் ஆதவனின் கிரணங்கள் அதன் மீது பட மலர் விரிந்து மலர்ந்தது. இதனை அந்த வழியே வந்த கஜேந்திரன் யானை பார்த்தது. கஜேந்திரன் பூ பறிக்க நீருக்குள் போனான். நீரில் ஏற்பட்ட சலசலப்பு மகேந்திரனை உசுப்பேற்றியது. தும்பிக்கையை நீட்டி பூ கொய்த அதே கணம் மகேந்திரன் அவன் காலை கவ்வியது. கஜேந்திரனுடன் வந்த யானைகள் தம் வலிமையெல்லாம் திரட்டி கஜேந்திரனை மீட்க முயற்சித்தன. பலிக்கவில்லை. பின்னர் அவை ஒவ்வொன்றாக விலகிச் சென்றன. எஞ்சியது கரை நோக்கி இழுக்கும் கஜேந்திரனும் தண்ணீருக்குள் இழுக்கும் மகேந்திரனும் மட்டுமே. காலங்கள் சென்றன. இந்த இழுபறி 1000 ஆண்டுகள் நீடித்ததாம். இரண்டும் சக்தியை இழந்து ஓய்ந்தன. இனி தாங்க முடியாது என்ற நிலையிலே கிருஷ்ணன்தான் தன் மானத்தை காப்பாற்ற முடியும் என்ற நிலையிலே திரௌபதி அழைத்தது போல தூக்கிய தும்பிக்கையில் அந்த அதிசய மலருடன் ஆதிமூலமே என்று பிளிறியது கஜேந்திரன். தாமரை கண்ணனான திருமால் தாம் அரைக்கண் மூடியிருந்த நிலையில் ஆதிமூலமே என்ற குரலை கேட்டு பாற்கடல் வாசன் கண் விழித்தார். அவசரமாக எழுந்தார். கருட வாகனம் ஏறக்கூட நேரமின்றி பறந்து வந்தார் கஜேந்திரனை காக்க. எப்பொழுதும் பீதாம்பரத்துடன் காட்சி தரும் எம்பெருமான் அதனை எடுத்துக்கொள்ளக்கூட நினைவின்றி ஒரே சிந்தனை கொண்டு ஓடோடி வந்தார். இதைத்தான் அருணகிரிநாதர் வெறும் தனி போந்து ஓலம் என்று உதவும் புயல் மருகோனே என்றார். தன்னந்தனியனாய் லக்ஷ்மியும் கூட வராமல் அபயம் தந்தோம் என்று காப்பாற்றிய மேக நிற திருமாலின் மருமகனே என்கின்றார்.
1000 சிப்பிகளுக்கு தலைமை ஒரு இடம்புரி சங்கு, 1000 இடம்புரி சங்குகளுக்கு தலைமை ஒரு வலம்புரிய சங்கு, 1000 வலம்புரி சூழ்ந்தது திருமால் கையில் உள்ள ஒரு பாஞ்சஜன்யம் என்னும் சங்கு. அது எடுத்து ஊ என்ற ஒலியுடன் சப்திக்க அல்லது மலர் போன்ற வாயினால் ஊதப்பட அந்த ஓசை அடங்குவதற்கு முன்பாக அவ்வளவு விரைவாக பெருமாள் வந்தாராம். அதிவேகத்திற்கு பெயர் பெற்றவர் கருடன். பெருமாள் தனியே செல்வதை பார்த்து கருடன் அதிவேகமாக பறந்து வந்து பெருமாளை தன் முதுகிலே தாங்கிக் கொண்டார். இதனால் நொடிப்பொழுதில் அவ்விடம் வந்த பெருமாள் சக்கரத்தை ஏவினார். சக்கர முதலையின் தலையை சீவியது. 1000 ஆண்டுகளாக கட்டுண்டு கிடந்த கஜேந்திரன் விடுபட்டான். பெருமாளுக்கு 1000 இதழ் தாமரையை அர்ப்பணித்தான். யானையை காப்பாற்ற வந்தது என்பது பெருமாள் திருநாமம் கஜேந்திரவரதனானது. முதலையும் சாபம் நீங்க பெற்றது. இதுவரை நான் சொன்னது கஜேந்திர மோட்சம் எனும் கதை. அதை கதையாக பார்க்காதீர்கள். ஜன்ம லாபம் ஆத்ம லாபத்திற்காக நிகழ்ச்சியை கேட்க வேண்டும், பார்க்க வேண்டும். இதனுடைய உள்ளார்ந்த தத்துவத்தை பார்க்க வேண்டும். கஜேந்திரன் என்பது ஜீவாத்மா. திரிகூட்டம் மலை என்பது காமாதி ரோகங்கள் கூடிய இல்வாழ்க்கை. அதிலே சுற்றி கொண்டிருப்பது கஜேந்திரன். இந்த மூன்றும் இருக்கும் வரை இது ஜீவாத்மா தான். சுத்தாத்மா இல்லை, பகாத்மா இல்லை, பரமாத்மா இல்லை. நான் எனும் அகங்காரம் அழிந்தால்தான் பரமாத்மாவுடன் ஐக்கியமாக முடியும். இதேதான் வள்ளி சன்மார்க்கமும் கூறுகிறது, பாஞ்சாலியை பற்றி பாரதமும் கூறுகிறது. அப்படி கஜேந்திரன் கூவியதால் தான் பகவான் வந்து ஆட்கொண்டார். வேறு யாரும் காப்பாற்ற முடியாது, இறைவன் தான் காப்பாற்ற முடியும் என்கிற நிலையை கூப்பிட்டார். அதுதான் சன்மார்க்கம். தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள கபிஸ்தலம் எனும் இடத்திலே அருள்மிகு கஜேந்திரவரதன் கோயில் இன்றும் புராண நிகழ்ச்சியை நினைவுபடுத்திக் கொண்டிருக்கிறது. கஜேந்திர மோட்சம் புராண நிகழ்ச்சியை கேட்டாலோ படித்தாலோ அந்த பக்தனின் இறுதி காலத்தில் பகவான் கூடவே இருப்பான் என்பது ஐதீகம். முதலையின் பிடியில் இருந்த கஜேந்திரன் விஷ்ணுவை நோக்கி துதித்த பாடல் கஜேந்திர ஸ்துதியாக போற்றப்படுகிறது. பாகவத புராணத்தின் 8வது நூல் இந்த நிகழ்வை விளக்குகிறது. இந்த கதையை வியாசரின் மகனான சுகபிரம்மம் அஸ்தினாபுரத்து மன்னர் ஸ்ரீ பரீட்சித்திற்கு கூறியதாக அமைகிறது. கஜேந்திர மோட்ச வரலாறானது வைணவ சமயத்தின் சரணாகதி தத்துவத்திற்கு உதாரணமாக உள்ளது. சித்ரா பௌர்ணமி அன்று கந்தர்வனும் அரசனும் முறையே முதலையாகவும் யானையாகவும் பிறவி எடுத்து தங்களது சாப விமோச்சனத்தை பெற்ற இந்த நிகழ்வு ஸ்ரீரங்கம் காவிரி கரையில் நடந்தது. அதை நினைவு கூறும் வகையிலே ஆண்டுதோறும் சித்ரா பௌர்ணமி அன்று ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபம் படித்துறையில் கஜேந்திர மோட்சம் நடைபெறும். இதை பார்த்தால் எல்லோருக்கும் மோட்சம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இறுதியில் வள்ளியை குறித்து பாடுகிறார். அழகிய தென்னம்பாளை எங்கும் நறுமணம் வீசுகின்ற இனிய சோலையில் வாழுகின்ற ஒப்பற்ற மலைவேடர்களது அழகிய புதல்வியாகிய வள்ளி அம்மையின் ஞான வடிவான தனங்களை விரும்பிய பெருமாள் என்கிறார். இதில் உள்ள சூட்சும கருத்தை கந்தர் அந்தாதியில் விளக்கியுள்ளார்.
சேர் இக்கு வடிமொழி விழியால் தனச்செவ்வி குரச்சேரிக்கு வடு விளைந்தது அன்றே நன்று தென் திரை நீர் சேரி கு அடு கடை நாளிலும் சிதைவற்ற செவ்வேள் சேரி குவடு புடைசூழ் புனத்தில் திணை விளைவே. திணைப்பயிர் முதிர்ந்த உடனே பயிர் செய்தவன் பயிர்களை அறுவடை செய்து கொண்டு போவது போல ஆன்மநாயகன் முருகன் ஜீவான்மாக்களுக்கு ஞானம் முதிர்ந்தவுடன் அவைகளை தம்முடன் கூட்டிக் கொள்கிறான். உலக வழக்கிலே ஒரு பெண்ணுக்கு உரிய அங்கங்கள் வளர்ச்சி உற்றால் அவள் வயதுக்கு வந்துவிட்டாள் என்று சொல்கிறோம். அதாவது மணமகனை அடைய பக்குவம் முதிர்ந்தது என்பது பொருள். திணை முதிர்ந்ததும் அறுவடை செய்வது போல ஞான பண்டிதனாகிய முருகன் ஞான முதிர்ச்சி அடைந்த வள்ளி நாயகியை ஆட்கொள்கிறான் என்பதுதான் இதனுடைய உட்பொருள். குஹார்ப்பணமஸ்து.